ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கான ஒரு வேதவசனத்தை தியானிப்போம். சங்கீதம் 12 இதுல 5 பாருங்க. ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெரும் மூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமா இருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த 5ல பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நிறைய வந்து என்ன பண்றாரு தாவீது, புலம்பிக்கிட்டு இருக்காரு. ஆண்டவரே, பக்தியா இருக்கிறவனே இல்லாம போயிட்டான், எங்க பார்த்தாலும் பாவிகள் அதிகரிச்சுட்டாங்க, துன்மார்க்கத்தின் அதிகமாயிட்டு இருக்கு, கடவுளே இல்லை, என்ன பண்ணிடுவார் கடவுள்ன்றாங்க, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாரு பாருங்க. முதல்ல நாளெல்லாம் பாருங்க, அவர்கள் எங்கள் நாவுகளால் மேற்கொள்வோம், எங்கள் உதடுகள் எங்களுடைய, யார் எங்களுக்கு ஆண்டவர் என்று சொல்லுகிறார்கள். அவ்வளவு பெருமையிலையும் அகந்தையிலையும் இருக்காங்க ஆண்டவரே. அப்பதான் இதை சொல்றாரு, இல்ல இல்ல, இந்த உலகத்துல திக்கற்று போய் தேவனை உம்மை மாத்திரம் நம்பி இருக்க இந்த மோசமான கையிலிருந்து என்னை யார் விடுதலை பண்ணுவா அப்படின்னு சொல்லி பயந்து போயிருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு சகாயம் பண்ணுவேன். திக்கற்றவர்களுக்கு நான் சகாயர். கடவுளே இல்லை, என்ன நடந்தாலும் கடவுள் ஒண்ணு உங்களுக்கு காப்பாற்ற வரமாட்டார், உங்களை கைவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்றவங்க மத்தியில அவர் இறங்கி அவர் வல்லமையை காமிப்பார். வேதத்துல எல்லா இடங்களிலும் எங்கெங்கெல்லாம் மக்கள் ஒடுக்கப்படுறாங்களோ, எங்கெங்கெல்லாம் பாழாக்கப்படுறாங்களோ, நசுக்கப்படுறாங்களோ, அந்த இடத்துல தேவன் தன் வல்லமையை இறக்கி அவர்களை காப்பாற்றுகிறார். ஏனென்றால் ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு, விரக்தியில என்ன பண்றதே தெரியலையேன்னு சொல்லி விடு, அந்த பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து, தேவன் என்ன பண்றாராம் அந்த மாதிரி நேரங்கள்ல கர்த்தரை தவிர உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. அப்ப யாரை நோக்கி முறையிடுவாங்க? கர்த்தரை நோக்கி தான் முறையிடுவாங்க. கர்த்தரே நீங்க எங்களை காப்பாற்றுங்க, கடவுளே என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல அவருக்கான டைம் அவர் இறங்கி என்ன பண்றாரு, சிங்காசனத்திலிருந்து எழுந்து இறங்கி வந்து அவன் மேல் சீரர்களுக்கு, யார் அவனை அழிக்க நினைக்கிறாங்களோ, கெடுக்க நினைக்கிறாங்களோ, அவனை கொன்று போட நினைக்கிறாங்களோ, அப்படிப்பட்ட மோசமானவர்கள் கையிலிருந்து அவனை அதாவது சீறி சிங்கம் போல சீறி அவனை விழுங்க நினைக்கிறவர்கள் கைக்கு அவன் என்ன பண்றாராம், காத்து சுகமா இருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு கூட எனக்கு எதிராக ஆயிரம் விஷயங்கள் நடக்குது, எனக்கு எதிராக எத்தனையோ பேர் சதி பண்றாங்க. நான் என்ன பண்ணுவேன்? ஆஃபீஸ்ல பிரச்சனை, என் வீட்டுல பிரச்சனை, சொந்த பந்தங்கள் மத்தியில பிரச்சனை, சொசைட்டில பிரச்சனை, ஒரு கிறிஸ்டியனா நான் மாறி இருக்கிறதுனால பிரச்சனை. இப்ப கூட சைனால பாத்தீங்கன்னா நிறைய கிறிஸ்தவர்களுக்கு எதிராக வன்முறைகள் நடக்குது, வடகொரியால நடக்குது, நைஜீரியால எவ்வளவு கொல்லப்படுறாங்க, இந்தியாலையும் மோசமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, அடுத்து ஏதோ நடக்க போகுதுங்கிற மாதிரி இருக்கு. ஆனா எந்த சூழ்நிலையும் நம்ம பயப்பட தேவையில்லை, நமக்கு கர்த்தர் துணையா இருக்கிறார். யெகோவா தேவன் நம் தேவனா இருக்கிறார். இப்படிப்பட்டவர்கள் கைக்கு நம்மளை விடுதலையாக்கி, நம்மளை ரட்சித்து, நம்மளை காப்பாற்றி, நம்மளை வாழ வைக்கிற தேவன் நம் தேவன் என்று வசனம் நமக்கு தீர்க்கமா சொல்லுது. ஆகவே நாம் காப்பாற்றப்பட்டு சுகமா இருப்போம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, ஓ நன்றி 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 அப்பா. இந்த நேரத்திலும் குறிப்பாக நான் ரொம்ப ஒரு கஷ்டத்தான சூழ்நிலையில இருக்கிறேன், நான் ஒரு வாழ்க்கையில ரொம்ப ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறேன் என்று உதவி செய்ய யாருமே இல்லைன்னு தவித்துக் கொண்டிருக்கிறவங்களுக்கு இப்பொழுது நீர் இறங்கி அவர்களை காத்து சுகமா இருக்க பண்ணுகிறீங்க. அவர் எதிரான விஷயங்களை தவிடுபடியாக்குகிறீங்க. நன்றி இயேசுவின் நாமத்தில், ஆமென். ஆசீர்வதிக்கப்படும்.